சரி, நாங்கள் இன்று ஆரம்பிக்க இருக்கின்றோம் டிபி கிட்ஸ் நிகழ்ச்சியை. டிபி கிட்ஸ் என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைய நிகழ்ச்சியிலே மிஹிரி எங்களோடு இணைந்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு சிறந்த பிள்ளை, அழகாக வரையக்கூடியவர், நிறைய ஓவியங்களை வரைந்திருக்கின்றார். யூடியூபுக்கு சென்றால் நீங்களும் கூட பார்வையிட முடியும். நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுவதுதான், ஓவியம் வரைவது என்பது மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் மனதை ஒருமைப்படுத்துவதற்கு இது ஒரு முக்கியமான சந்தர்ப்பம். நிறைய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் துடியாக இருப்பார்கள். எனவே ஓவியம் வரைகின்ற பொழுது அவர்களுடைய மனது ஒருமைப்படுகிறது. எனவே தான் நாங்கள் யோசனை முன்வைக்கின்றோம். டிபி கிட்ஸ் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். ஓவியம் வரைவது சொல்லிக் கொடுக்க போகின்றோம். அதனால் நாங்கள் உங்களுக்கு யோசனை முன்வைக்கின்றோம். அதனை ஞாபகப்படுத்தி கொண்டு இன்று வர இருக்கும் புத்தாண்டு கால பகுதியில் ஒரு விஷயம், ஆமாம், ஊஞ்சல் ஆடுவது எப்படி என்பதைத்தான் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அது.
ஊஞ்சல் ஆடுறது.
எனவே அதனை ஞாபகப்படுத்துவதோடு அதனை மறக்க முடியாத வகையிலே வரைந்து காட்டத்தான் போகின்றோம். எனவே அதனை கார்ட்டூன் வடிவிலே நாங்கள் வரையப் போகின்றோம். முதலில் நாங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி இப்படி ஒரு வட்டத்தை வரைந்து கொள்வோம். இந்த மாதிரி சரியா இரண்டு வட்டங்களை வரைந்து இப்போ என்ன செய்யலாம், இப்படி கண்கள் தான் இவை, ரைட், சரிதானே? இப்போ நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யலாம், இவர் எப்பொழுதும் சிரித்து கொண்டு தான் இருப்பார், சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், அந்த சிரிக்கக்கூடிய வகையிலே வாயை நாங்கள் வரைந்து கொள்ள வேண்டும். அழகாக சிரிப்பதாக காட்ட வேண்டும், சரியா? அடுத்ததாக நாங்கள் என்ன செய்யலாம், இப்படி அழகான முகத்தை இப்படி வரையலாம், சரியா? இப்படி வரைஞ்சிட்டோம். இப்போ நாங்கள் காதையும் இந்த மாதிரி வரைஞ்சி காட்டுறோம், சரி. அதுக்கு அடுத்தது நாங்கள் என்ன செய்யலாம், இந்த இடத்துல இந்த மாதிரி காதிலே அழகான பூவை இப்படி நாங்கள் வரைந்து கொள்ளலாம். பார்த்தீங்க தானே, அழகான பூ, ரைட், அழகாக இருக்குது. அப்போ அடுத்ததை நாங்கள் என்ன செய்யலாம், இப்படி கொண்டையை நாங்கள் வரைஞ்சு கொள்ள இயலும். சிகை அழகாக இருக்கும் என இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நடுவால் இப்படி பிரித்து ரெண்டுக்கா பாருங்க, இந்த பகுதியை நாங்கள் இப்படி வரைஞ்சி கொள்ளலாம். ரைட். இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யலும், இந்த மாதிரி பேண்ட் ஒன்று போட்டுக்கொள்ளையிலும். இப்போ நாங்கள் ஊஞ்சலில் எப்படி ஆட போகிறார் அப்படிங்கிறத நாங்கள் காட்ட போகிறோம். இந்த மாதிரி நாங்கள் கழுத்து பகுதியோடு வரைஞ்சிட்டு நாங்கள் என்ன செய்யலாம், இப்படி கோடுகளை வரையணும். பாருங்கள், இப்போ அழகான கைகளை நாங்கள் இப்போ வரைய போகிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி அவங்களோட ஆடையை காட்டுற வகையில் இந்த மாதிரி வரைஞ்சி கொள்ளையிலும். இப்போ நாங்கள் எப்படி கையை ஊஞ்சலில் பிடிச்சிட்டு இருப்பார் பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள். இந்த பகுதியிலையும் இந்த கையையும் என்ன செய்வார், இந்த மாதிரி பிடிச்சிட்டு இருப்பார். ரொம்ப லேசாக தான் நாங்கள் சொல்லித்தரோம், சரியா? அதுக்கு அடுத்ததா இந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யலும், இந்த மாதிரி ஒரு கோடை வரைஞ்சி கொள்ளணும். சரிதானே? வரைஞ்சிட்டு அழகா இந்த மாதிரி ஒரு கோடை வரையணும். பாருங்க. ரைட். இங்கேயும் அழகா நாங்கள் என்ன செய்யலாம், அவங்களோட கவுனை இந்த மாதிரி எங்களுக்கு காட்ட இயலும். பாருங்க, கால் ரெண்டை நாங்கள் எப்படி காட்டுறோன்னு பாருங்கள். ஒரு கால் மேலேயும் ஒரு கால் கீழே இருக்கிற மாதிரி நாங்கள் காட்டியிருக்கிறோம். சரிதானே? இப்போ நாங்கள் ஊஞ்சில் எப்படி வரையலாம் பாருங்கள். இப்படி நாங்கள் ஒரு பலகையை கீழே வரைஞ்சா சரி. ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், இப்போ ஊஞ்சிலோட கயிறு எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். என்ன இந்த பகுதியிலையும் அப்படி தானே இருக்கும். இந்த மாதிரி மேலே வரைஞ்சி ரெண்டு கயிறுகள் இருக்கும். என்ன இப்போ வரைஞ்சாச்சு. சரி, இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், அழகாக இப்படி கொண்ட காற்றில் பறக்கும் தானே, இந்த மாதிரி நாங்கள் கொண்டைய வரைஞ்சி காட்டுவோம். அதையும் நாங்கள் வரைஞ்சிட்டோம். இப்போ சரிதானே? சரி, நாங்கள் அழகாக வரைஞ்சிட்டோம். ஊஞ்சலில் எப்படி இந்த பிள்ளை உட்கார்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நாங்கள் அழகாக நிறந்துட்டோமா? சரி, ஊஞ்சல் ஆடுற மாதிரி நாங்கள் இப்போ நிறந்துட்டு காட்டுவோம். சரி, நாங்கள் ஊஞ்சலாடும் காட்சியை அழகாக வரைஞ்சிருக்கிறோம். இதனை நீங்களும் என்ன செய்யலாம், புத்தாண்டுக்கான ஒரு கார்டாக தயாரிக்க முடியும். பாருங்க எப்படி அழகாக இருக்குதுன்னு சொல்லி ஊஞ்சலாடுற ஒரு சிறுமியை நாங்கள் வரைஞ்சிருக்கின்றோம், நிறந்துட்டு இருக்கின்றோம். இப்படியாக நீங்களும் என்ன செய்யலாம், பல விஷயங்களை வரைஞ்சி சிறுவர்களுக்கு புத்தாண்டு கால பகுதியிலே அன்பளிப்பு செய்யவும் முடியும் கார்டாக. அப்படித்தானே?
ஓ,
ஆமாம் ஆமாம். அப்படி என்றால் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்தும் நாங்கள் விடைபெறப் போகின்றோம். மற்றும் ஒரு புதிய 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 நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கப் போகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். பாய்.
பாய்.